இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பழையன களைவோம் புதியன ஏற்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். திருமுழுக்கு பெற்று தமது பணியை தொடங்குவதற்கு முன்பாக இயேசு நாற்பது நாட்கள் நோன்பிருந்தார். எனவே இயேசு நோன்பிருக்கும் பழக்கத்தை துச்சமாக மதித்தவர் அல்ல என்பதை நாம் நினைவுகூர்தல் வேண்டும். மலைப்பொழிவில் நோன்பிருக்கும் போது மற்றவர்களுக்கு தெரியாமல் அந்த ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டிய என இயேசு கற்பித்ததையும் நினைவில் கொள்ளுவோம். மணமகன் மண விருந்தினரோடு இருக்கும் வேளையில் நோன்பிருத்தல் ஒவ்வாது. மணமகன் எடுபடு நாட்கள் வரும், நோன்பு துக்க வீட்டிற்கு பொருந்தும் எனச் சொல்லி தம்முடைய மரணத்தை குறிப்பால் உணர்த்துகிறார். இயேசு புதிய ஆடையை கிழித்து அதை பழையதோடு ஒட்டு போடுவது பெரிய மடமை. ஏனெனில் புதிய ஆடை சேதமடைவதோடு கிழிக்கப்பட்டதுண்டு. கிழிந்த பழைய ஆடை மேலும் கிழிச்சலாக்கும். எனவே நோன்பு பழைய சமயத்துக்கு பொருந்தலாம். நற்செய்திசார் புது வாழ்வு அத்துடன் ஒத்து போகவே இயலாது என்கிறார். பழைய மது பழைய தோல்பையிலும் புதிய மது புதிய தோற்பையிலும் வைக்கப்படுதலே சரி என்ற உவமையும் நற்செய்தி எழுச்சி வாழ்வுக்கும் சடங்குகள் மலிந்த சமய வாழ்வுக்கும் முற்றிலும் பொருந்தாத ஓர் உவமையாக இருப்பதையே மீண்டு அழுத்தமாக சுட்டுகிறது. பழைய மதுவை குடித்தவை எவரும் புதிய மதுவை விரும்ப மாட்டார்கள் என்ற கூற்று லூக்காவில் மட்டும் உள்ளது. கார்ல் மார்க்ஸ் சமயம் அபின் போன்ற போதைப் பொருள் என்றார். பழமையில் ஊறி திளைப்பவர்கள் புதுமை அறவே ஒதுக்குவார்கள். தங்கள் பழக்க வழக்கங்களே சிறந்தது என்ற மமதை உள்ளவர்களுக்கு புதியதை ஏற்கும் தாழ்மை வருவது கடினம் என்றார் இயேசு.
அன்பார்ந்தவர்களே, பரிசேயர்கள் தங்களின் புற கண்கள் வழியாகவே இயேசுவை பார்த்தார்கள். இயேசுவை கடவுளின் மகனாக அவர்கள் ஒருபோதும் பார்க்கவில்லை. அவர்களின் பார்வையில் இயேசு உண்பதும் குடிப்பதும் ஏழைகளோடும் பாவிகளோடும் உறவாடுவதும் தவறு என்றே நினைத்தார்கள். தாங்கள் எப்படி நினைத்தார்களோ அப்படியே இயேசுவும் இருக்க வேண்டும் என விரும்பினார்கள். ஆனால் இயேசு நம்முடைய வாழ்வு புதியவற்றை ஏற்று முன்னோக்கி செல்ல வேண்டுமே ஒழிய பின்னோக்கி செல்லக்கூடாது என விரும்புகிறார். கடவுளின் வழி எப்போதும் புதிய வழியாகவே இருக்கிறது. நம்முடைய பார்வை எது சரியானது என நினைக்கின்றோமோ அதை மற்றவரும் செய்ய வேண்டும் என நினைப்பது தவறானது. அது நம்மை பின்னோக்கி இழுத்து செல்லவே பயன்படும். இயேசு உங்கள் பார்வையை மாற்றுங்கள், புதிய பார்வை பெறுங்கள். பழைய கண்ணோட்டத்தை விட்டுவிட்டு கடவுள் வெளிப்படுத்துகின்ற புதிய செய்தியை உங்கள் இதயத்தை திறந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்று நம்மிடையே நிலவுகின்ற பழைய தோற்பைகள் பல உண்டு. ஜாதி ஏற்றத்தாழ்வு, பெண்ணடிமைத்தனம், ஏழை பணக்காரர் வேறுபாடு, படித்தவன் படிக்காதவன் போன்ற பழைய தோற்பைகளை உயர்வாக மதிக்கின்றோம். பழையதே சிறந்தது என்று கருதி அதில் பாதுகாப்பை நாடுகின்றோம். இயேசு அடித்தட்டில் வாழ்ந்த மனிதரை அணுகிச் சென்றார். அவர்களை தேடிச் சென்று நற்செய்தி கூறினார். பழையதே நல்லது என்று கூறிக்கொண்டு நலமான புதிய அணுகுமுறையை தழுவ முன் வராதோர் இயேசு நற்செய்தி கொணர்ந்த புதுமையும் உணரவில்லை என்றே கூற வேண்டும். இன்று சமத்துவ உறவு பேண புதிய நெறிக்கு சான்று பெற எல்லாவித ஏற்றத்தாழ்வுகளையும் அறவே அகற்ற நாம் முன் வர வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என சிந்தனை பலரும் பயன்பெற உதவி செய்கின்றதா? எனது பார்வை புதிய சிந்தனைகள் நிறைந்ததாக உள்ளதா? வெளிவேடமற்ற நற்செயல் இயல்பாக என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பரந்த பார்வையுடன் சிறந்த சிந்தனைகளுடன் வாழவும், பழையன களைந்து புதியன ஏற்று செயல்படவும், இயல்பாக நற்செயல் வழியாக வாழ்வை முன்னேற்ற பாதைக்கு கொணரவும் வரம் தாரும். ஆமீன்.